வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கனவில் வந்தது போல் நிஜத்திலும் சுபா சஞ்சய்க்கு ஜூஸ் கொடுக்கிறாள். நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்த சஞ்சய் thanks என்று சொல்லி திரும்பி பார்த்தவன் ஒரு நிமிடம் ஷாக் ஆகி போய் நின்றான். என்னடா அப்படி பார்க்குற, நம்ம சுபா தான் என்றான் மனோஜ். டேய் பேசாம இருங்களேண்டா, thanks Subha என்றான் சஞ்சய். பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களா என்றாள் சுபா. நேற்று தானே ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற? ஒரு நைட்டுக்குள்ள என்ன இருக்க போகுது அவனுக்கு என்றான் மனோஜ். அண்ணே ஏதாவது அவர்கிட்ட பேசணுமேனு கேட்டேன், நீங்க வேற என்று சிரித்து கொண்டே உள்ளே ஓடினாள் சுபா. என்ன மச்சான், சிவபூஜையில் கரடி மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் உன் பக்கத்தில் நின்றுட்டோமோ? சுபாவை புதுசாக பார்க்குற மாதிரி அப்படி பார்க்குற? ஓ இதுதான் அழகுல மயங்குறதோ என்றான் சரவணன். டேய் ஆளே மாறி போயிருக்காளே, நேற்று பார்த்ததுக்குள்ளேயும் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்காளே, என்னன்னு யோசித்தேன், வேற ஒன்றும் இல்லை என்றான் சஞ்சய். எல்லாம் ரோஜாவோட வேலை தாண்டா, சுபா உனக்கு ஏற்ற மனைவியாக இருப்பாளான்னு சுபாவுக்கு ஒரு சந்தேகம். அது அப்படி இல்லை, அவள் அழகுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு சொல்லி அவளுக்கு புரிய வைக்கத்தான் இந்த அலங்காரம் என்றான் மனோஜ். ஓ என்னையே இம்ப்ரெஸ் பண்ணவா இந்த அலங்காரம்? இதுக்கு முன்னாடி கூட அவள் அழகாக தான் இருந்தா. என்னைய பொறுத்தவரை அழகுங்கிறது மனசில் தான் இருக்குது, முகத்தில் இல்லை. அப்படி பார்த்தா பல பேரை விட ரொம்ப அழகானவ இந்த சுபா தான். என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த சுகமும் என்னால் கிடைக்காதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே என் குழந்தைக்கு ஒரு தாயா வரேன்னு அவள் எப்போ ஒத்துக்கிட்டாலோ அப்போவே அவளோட அழகை நான் உணர்ந்துட்டேன்டா. என் மனசில் அவளும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டா. நான் முகத்தை விரும்புகிறவன் இல்லைடா, அகத்தை விரும்புகிறவன். இருந்தாலும் இப்படி பார்க்க கூட அவள் அழகாக தான் இருக்கா என்றான் சஞ்சய். ஓ இதுதான் காதல் வசனமோ? இப்படியெல்லாம் எனக்கு பேச தெரியாம தாண்டா டெய்லி என் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன் என்றான் சரவணன். சரி சரி வாங்கடா உள்ளே போகலாம், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது நான் இப்போ அங்கே இல்லைன்னா ரோஜா என்னைய கோச்சுப்பா, வாங்க உள்ளே போகலாம் என்று இருவரையும் அழைத்து கொண்டு மனோஜ் உள்ளே சென்றான். சஞ்சயையும் சரவணனையும் ஒரு இடத்தில் உட்கார வைத்துவிட்டு வீராவிடம் சென்றான் மனோஜ். என்ன சார், ஃபங்க்ஷன் ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா என்றான் மனோஜ். ஓ சூப்பராக இருக்கு மனோஜ், நானே செஞ்சிருந்தா கூட இவ்வளவு சிறப்பாக இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு என்றான் வீரா. எல்லாமே அப்பாவும் ரோஜாவும் செஞ்ச வேலை தான், அழகா செஞ்சிருக்காங்கல்ல என்று அவனுடன் உரையாடி கொண்டிருந்தான் மனோஜ். இந்த பக்கம் ராஜியும் சுபாவும் யமுனாவை போய் பார்த்து கொண்டிருந்தார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை ஸ்டேஜில் உட்கார வச்சிருவாங்க, வளையல் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கக்கா, ரொம்ப அழகா இருக்கீங்க, ஏன் கண்ணே பற்றும் போல, வீட்டில் போய் சுற்றி போட்டுருங்க மறந்துடாம என்றாள் ராஜி.
போராஜி, ஆள் ஆளுக்கும் காலையிலேருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவ்வளவு அழகா இருக்கேன்னா என்ன? அப்படி ஒன்றும் தெரியலையே, எப்போதும் போல தானே இருக்கேன் என்றாள் யமுனா. இல்லைக்கா, நீங்கள் அழகாக தான் இருக்கீங்க. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, கர்ப்பமாக இருக்கிறவங்க அழகாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறக்கும்னு. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் பெண் குழந்தை பிறக்கும்னு நினைக்கிறேன் என்றாள் சுபா. சுபா, பரவாயில்லையே, பெரிய மனுஷி மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கியே என்றாள் ராஜி. எங்கள் கிராமத்தில் ஒரு பாட்டி சொல்கிறத நான் கேட்டிருக்கேங்க்கா, அதை வச்சு தான் சொல்கிறேன் என்றாள் சுபா. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அங்கே கங்கா வந்தாள். சரி சரி, பேசினது போதும், அவளை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஜில் உட்கார வைங்க என்றாள் அவள். அக்கா வாங்க போகலாம் என்று ராஜியும் ரோஜா மற்றும் சுபா மூவரும் அழைத்து கொண்டு மேடையில் அமர்த்தினர். சுபாவை விட்டு குழந்தை அந்த பக்கம் இந்த பக்கம் என்று நகரவில்லை. அவள் கையை பிடித்து கொண்டே இருந்தது. சுபா ஒரு கட்டத்தில் அவளை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டாள். குழந்தையிடம் பேசுவது போன்றே பாவலா செய்து கொண்டு சஞ்சயை பார்த்து கொண்டிருந்தாள் சுபா. என்ன அழகுல மயங்கிடுவாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க, அவர் என்னைய எதுவுமே கண்டுக்கவே இல்லையே. ஒருவேளை நம்ம நல்லா இல்லையோ, நமக்காக எல்லாரும் அப்படி சொல்றாங்களோ என்று மனதிற்குள் ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாள் அவள். எப்படி அவர்கிட்ட போய் பேசுறது, ஏதாவது பேசணுமே, என்ன பண்ணலாம் என்று யோசித்து கொண்டே இருந்தாள். யமுனாவா ஆசீர்வாதம் செய்வதற்காக அச்சதையை சுபாவிடம் கொடுத்து அதை எல்லோரிடமும் கொடுக்க சொல்லி தாம்பூலத்தை அவளிடம் கொடுத்தார்கள். பாப்பா இங்கேயே இரு, நான் எல்லாருக்கும் இதை கொடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அர்ச்சதையை கொடுக்க சென்றாள் சுபா. எல்லோரிடமும் கொடுத்துவிட்டு கடைசியாக சஞ்சயிடம் வந்தாள் அவள். சுபா என்றான் சஞ்சய். ம் சொல்லுங்க என்றாள் அவள். சுபாவை பார்த்த சஞ்சய், நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீ தப்பா நினச்சிக்க மாட்டியே என்றான் அவன். அதெல்லாம் நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், சொல்லுங்க என்றாள் சுபா. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனால் சொல்லாமலும் இருக்க முடியல. எனக்கு மனசில் பட்டதை மூஞ்சிக்கு நேராக சொல்லி தான் பழக்கம் என்றான் அவன். ஏன் சுற்றி வளைச்சு பேசுறீங்க, எதா இருந்தாலும் நேராக சொல்லுங்க, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன் என்றாள் சுபா. என்னன்னு தெரியல, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க என்றான் சஞ்சய். அதுவா, நேற்று ரோஜாக்கா என்னைய பார்லருக்கு கூட்டிகிட்டு போனாங்க, என்னை அழகுபடுத்தி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, அதனால தான் நான் அழகா இருக்கேன் என்றாள் அவள். சஞ்சய் சிரித்தான். நீ எப்போவுமே இப்படித்தானா சுபா, உன் மனசுல எந்த ஒளிவு மறைவுமே கிடையாதா என்றான் சஞ்சய். எதுக்கு ஒழிக்கணும், எதுக்கு மறைக்கணும்? வேற யாராவது இருந்தால் சொல்லாமல் இருக்கலாம், நீங்கள் கேட்டு சொல்லாமல் இருக்க முடியுமா? நீங்கள் தானே எப்படி அழகா இருக்கேன்னு கேட்டீங்க, அதனால் சொன்னேன், தப்பா என்றாள் சுபா. தப்பில்லை, நான் போலீஸ்காரன் கேள்வி கேட்டேன், நீ பதில் சொல்லிட்ட, அவ்வளவுதான் என்றான் சஞ்சய். இப்போ நீங்கள் ஒன்றும் போலீஸ்காரன்லாம் கிடையாது என்றாள் சுபா.
அப்புறம் நான் யாரு என்றான் சஞ்சய். நீங்கள் சுஜியோட அப்பா என்றாள் அவள். அவ்வளவுதானா என்றான் சஞ்சய். என்ன நீங்கள் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, எப்பவுமே வெறப்பாக தானே இருப்பீங்க, இன்னைக்கு மட்டும் என்ன ஆச்சு என்றாள் சுபா. இனிமே அப்படி இருக்க முடியாதுல்ல உங்ககிட்ட, இப்படித்தானே பேசியாகணும் என்றான் சஞ்சய். சரி சரி மச்சான், அச்சதைய மேடையில் கேட்குறாங்க, அவளை அனுப்பிவிடு என்றான் சரவணன். சரி சரி மச்சான், அச்சதைய மேடையில் கேட்குறாங்க, அவளை அனுப்பிவிடு என்றான் சரவணன். நீ இங்கே தான் இருக்கியாடா, எப்போதுலேருந்து இங்கே இருக்க என்றான் சஞ்சய். சஞ்சய், நான் அப்பையிலேருந்து இங்கே தான் இருக்கேன், நீ தான் நான் இங்கே இருக்கிறத கவனிக்காம சுபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க என்றான் சரவணன். மச்சான், சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ கரடி தாண்டா என்றான் சஞ்சய். வெட்கப்பட்டு சிரித்துக்கொண்டே சுபா அந்த இடத்தை விட்டு ஓடினாள். ஏண்டா உனக்கு நேரங்காலமே தெரியாதா? அவ என்னைய பார்த்து ரொம்ப பயப்படுறா, வெக்கப்படுறா. நாளைக்கே கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா நான் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு அவள் எப்படி என்கிட்ட பேசுவா? இயல்பாக இருப்பா. அதனால தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பேசி அவகிட்ட இருக்கிற பயத்தை போக்கலான்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி கூடவே உட்காந்து கெடுத்து விட்டுட்டியே மச்சான் என்றான் சஞ்சய். நான் என்ன கனவா கண்டேன்? நிஜமாவே அவங்க கூப்பிட்டாங்கடா, அதனால தான் அனுப்பிவிட்டேன். ஆனால் நீ கூட நல்லா தான்டா பேசுகிற, பார்க்க நல்லா வெறப்பாக இருக்க, போலீஸ்காரன் வேற. ஆனால் உனக்குள்ள கல்லுக்குளிக்கிற மாதிரி இத்தனை காதல் வசனம் எல்லாம் இருக்கா? எனக்கு தான் ஒன்றுமே தெரியலை மச்சான். ஏதாவது டிப்ஸ் கொடுடா, என் மனைவி கிட்ட போய் நானும் ஏதாவது பேசுகிறேன். உன்கிட்ட நிறைய வித்தே இருக்கும் போல, அதனால தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்க. நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் எதுவும் பேசியெல்லாம் அவளை கரெக்ட் பண்ணலை. கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன், சரின்னு சொன்னால் உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்படியெல்லாம் பேச மாட்டேங்கிறேன்னு சொல்லி தான் என்னை எப்போ பார்த்தாலும் திட்டுறா. ஆனாலும் எங்களுக்குள்ள வேறு மாதிரி ஒரு காதல் இருக்குது, அது எங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். நீங்கள்லாம் கொஞ்சி தானே காதல் செய்கிறீங்க, நாங்கள் அடிச்சுக்கிட்டே காதல் செய்வோம், அதான் எங்களுக்கு தெரிஞ்ச காதல் மொழி என்றான் சரவணன். இது நீ எனக்கு கொடுக்குற டிப்ஸா என்றான் சஞ்சய். இல்லடா, என் வாழ்க்கை வரலாறு என்றான் சரவணன். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியதும் முதன் முதலில் ஒரு வயதான பாட்டி ஒருவர் வளையல் போட வந்தார். அவரிடம் ரோஜா கொண்டு வந்து ஒரு தங்க வளையலை கையில் கொடுத்தாள். என்னம்மா இது, கண்ணாடி வளையல் தானே போடுவாங்க, இது எதுக்கு என்றார் அந்த பாட்டி. இல்லம்மா, இது எங்கள் அக்காவுக்காக நாங்கள் கொடுக்குற கிஃப்ட் என்றதும் முதலில் அதைத்தான் போட்டார்கள். பிறகு அடுத்தடுத்த நபர்கள் வளையல் போட்டார்கள். கங்கா ரோஜாவை அழைத்து வளையல் போடச் சொன்னாள். ரோஜா ராஜியையும் சுபாவையும் அழைத்து கொண்டு வளையல் போட மேடையில் ஏறினாள். கூட்டத்தில் இருந்த ஒரு அம்மா, நில்லுங்கம்மா, எங்கே 3 பேரும் படையெடுத்து போறீங்க, வளையல் போடவா? 3 பேருக்கும் குழந்தை இருக்கா என்றார் அவர்.
எங்கள் அக்காவுக்கு நாங்கள் வளையல் போட போகிறோம். வளையல் போடுறதுக்கு குழந்தை இருக்கணுங்கிறது ஒரு தகுதியா? ஏன் நாங்கள் போட்டால் வளையல் கைக்குள்ளே போகாதா என்றாள் ரோஜா. ஏம்மா, ஒரு பெரிய மனுஷி சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசுகிற. குழந்தை இருக்கிறவங்க தான் கையில் வளையல் போடணும். நீ போட்டியனா உன்னோட வயித்தெரிச்சல் அந்த குழந்தையை ஏதாவது பாதிச்சிரும் என்றாள் அந்த அம்மா. என்ன சொன்னீங்க? வயித்தெரிச்சலா? எனக்கா? எங்கள் அக்கா குழந்தை பெற்றுக்கிறத பார்த்து நான் வயித்தெரிச்சல் படுவேனா? யாரும்மா நீங்கள்? எங்கே இருந்து வந்தீங்க? என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, பார்த்துக்கோங்க. நீங்கள் யாரு முதல்ல? உங்களை யார் இங்கே கூப்பிட்டாங்க என்றாள் ரோஜா. எனக்கு என்ன வந்துச்சு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். குழந்தை இல்லாதவங்க கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் போடக்கூடாது, இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். தெரியாம தானே மேடை வரைக்கும் ஏறி வந்தீங்க. தெரிஞ்சவங்க சொன்னால் அதை ஏற்றுக்கிற மனசும் இல்லை. என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன, இந்த பாதிப்பு எல்லாம் அந்த யமுனாவுக்கு தான் என்று அந்த அம்மா அதிக பிரசங்கித்தனமாக பேசி கொண்டிருந்தார். அப்போது கங்கா குறுக்கிட்டாள். யாரும்மா நீங்க? இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அவ என் தங்கச்சி, அவ தான் இந்த ஃபங்க்ஷனையே எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கா. அவளை பார்த்து குழந்தை உனக்கு இல்லை வளையல் போடாதேன்னு சொல்ல நீங்க யாரு? வளையல் போடுறதுக்கு குழந்தை இருக்கணுங்கிறது தகுதி இல்லை. நல்ல மனசு இருக்கணும், மனசார வாழ்த்தணும். அந்த மனசு இருக்கிற யாரா இருந்தாலும் வளையல் போட தகுதியானவங்க தான். பெரிய மனுஷன்னு சொல்றீங்க, இத்தனை வயசாயிடுச்சு, ஆனா கொஞ்சம் கூட உங்களுக்கு புத்தி இல்லாம போயிடுச்சே. இவ்வளவு பெரிய சபையில இவ்வளவு அநாகரிகமா நடந்துக்கிறீங்க. உங்களை மாதிரி ஆளுங்க இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க யாருன்னே எங்களுக்கு தெரியல, எப்படி வந்தீங்கன்னு புரியல. தயவு செய்து வெளியில போங்க. என் தங்கச்சியை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை என்று கோபத்தில் கொப்பளித்தாள் கங்கா. ஆமா, என் தங்கச்சியை வளையல் போடக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாரு? நான் அவ கையில தான் வளையல் போடுவேன். என் குழந்தை நல்லபடியாக தான் பிறக்கும். இந்த குழந்தை பிறக்கணும்னு அவ எத்தனை கோயில் போயிருக்கா, எவ்வளோ சாமியை வேண்டியிருக்கான்னு உனக்கு தெரியுமா? வயசான காலத்துல வந்தோமா சாப்பாட்டை தின்னோமான்னு இல்லாம உங்ககிட்ட யாராவது இங்கே புத்திமதி கேட்டாங்களா? இன்னொரு வார்த்தை ஏதாவது வாய் திறந்த அப்புறம் மரியாதை கெட்டுடும் பார்த்துக்கோ. வெளியில போமா முதல்ல என்றாள் கங்கா. எனக்கு என்ன வந்துச்சு, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், எப்படியோ போங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு அந்த கிழவி அங்கிருந்து சென்று விட்டாள். ரோஜா வாடி, நீ வந்து வளையல் போட்டு விடு. இந்த பொம்பளை யாருன்னே தெரியல, வேணும்னே வந்து இங்கே ஏதோ பிரச்சனை பண்றாங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்காத ரோஜா, நீ வளையல் போட்டாதான் என் மனசு ஆறும். வாமா வந்து போடு என்றாள் யமுனா. மேடையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் கீழிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அனைவரும்.
இல்லக்கா பரவாயில்ல, நீ நல்லா இருக்கா அது போதும் என்றாள் ரோஜா. யாரோ ஊர் பேர் தெரியாத ஒரு பொம்பளை சொன்னான்னு எனக்கு நீ வளையல் போட மாட்டியா? இப்போ மட்டும் நீ வளையல் போடலை அப்புறம் நான் இங்கேருந்து வரவே மாட்டேன் பார்த்துக்கோ. வந்து போடுறீங்களா இல்லையா 3 பேரும் என்று சத்தமிட்டாள் யமுனா. சரிக்கா, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, அமைதியா இரு, நாங்கள் வந்து உனக்கு வளையல் போடுறோம் என்று சொல்லிவிட்டு ராஜி, ரோஜா, சுபா 3 பேரும் வளையல் போட்டார்கள். வளையல் போட்டுவிட்டு கீழே இறங்கியவளின் கண்கள் கலங்கி இருந்தது. என்ன ரோஜா, ஏன் கண்ணு கலங்கியிருக்கு? என்ன குழந்தை இல்லைங்கிற ஏக்கமா? உனக்கும் வளைகாப்பு பண்ணிக்கணும்னு ஆசை வந்துடுச்சா என்றான் மனோஜ். அதேபோல் ராஜியின் கண்கள் கலங்கியிருந்தது. என்னடி குட்டிமா, ஏன் உன் கண்ணு கலங்கியிருக்கு என்றான் சரவணன். ஒன்றும் இல்லைங்க என்றாள் ராஜி. சஞ்சய் சுபாவை கவனித்தான். ஆனால் அவள் கண்கள் கலங்கவில்லை, முகம்தான் வாடியிருந்தது. ஏன் சுபா, ஏன் டல்லா இருக்க? என்ன ஆச்சு? நல்லா தானே போனீங்க 3 பேரும் மேலே, ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு 3 பேர் முகமும் மாறிடுச்சு. என்ன ஏதாவது பிரச்சனையா? யாராவது உன்னை எதுவும் சொன்னாங்களா என்றான் சஞ்சய். இல்லைங்க, அங்கே எங்கள் 3 பேரையும் வளையல் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அம்மா தப்பாக பேசிட்டாங்க, அதான் என்றாள் அவள். ஏன் நீங்கள் 3 பேரும் வளையல் போடக்கூடாதான் என்றான் சஞ்சய். எங்கள் 3 பேருக்குமே குழந்தை இல்லையாம், அதனால் வளையல் போட எங்களுக்கு தகுதி இல்லையாம் என்றாள் சுபா. முட்டாள்தனமாக இருக்கு இதெல்லாம், யார் சொன்னாங்க? எங்க அந்த பொம்பளை யாருன்னு காமி என்றான் சஞ்சய். அவங்கள யமுனாக்கா நல்லா திட்டி விட்டுட்டாங்க. அவங்க 2 பேரும் கணவர் கூட வாழ்கிறாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்திடும். ஆனால் எனக்கு இதெல்லாம் வாழ்நாள் பூரா கேட்க வேண்டிய பேச்சு. அதை நினச்சிதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லைங்க என்றாள் சுபா. சுபாவின் அந்த வார்த்தை சஞ்சயின் மனதை தைத்தது. என்ன வார்த்தை சொல்லிட்டா சுபா, என்னால் அவளுக்கு எந்த சுகமும் கிடைக்காது, காலத்துக்கும் அவ பேரு தானே அவளுக்கு. என்னால் எனக்கு நல்லது பண்ணணும்னு நினச்ச சுபாவுக்கு நான் வாங்கி கொடுக்க போகிற பேரு மலடியா? அட கடவுளே, இது என்ன சோதனை என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான் சஞ்சய். இங்கு நடந்த குழப்பத்தால் சுபாவிற்கு ஏதாவது நல்லது நடக்குமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.